அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் TNPSC group 1, group 2, group 2A மற்றும் group 4, அடுத்தது bank எக்ஸாமுக்கெல்லாம் கேட்கக்கூடிய ரயில் கணக்குகளில் இருந்து ஒரு சில வினாக்களை வந்து நம்ம இப்போ சால்வ் பண்ண போகிறோம். இது உங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா பாருங்கள். மணிக்கு 60 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடும் ரயில் 9 வினாடிகளில் ஒரு கம்பத்தை கடக்கிறது. அப்போ ரயிலினுடைய நீளம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதான் ஒரு கம்பம்னு வச்சுருக்குங்க. இங்கே வரக்கூடிய ரயில் இந்த கம்பத்தை 9 வினாடிகளில், ஓகேங்களா, 9 வினாடிகளில் கடக்குது. எவ்வளவு ஸ்பீடில் கடக்குது அப்படின்னா 60 கிலோமீட்டர் பர் ஹவர், ஓகேங்களா. இந்த ஸ்பீடில் வந்து அந்த கம்பத்தை கடந்து போகுது. அப்போ ரயிலினுடைய நீளம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ரயிலினுடைய நீளத்துக்கான ஃபார்முலா என்ன சொல்லுங்கள்? L equal speed into time. இங்கே ரயிலினுடைய நீளம் பார்த்திங்கன்னா மீட்டரில் கொடுத்துருக்காங்க. ஆனால் வேகம் வந்து கிலோமீட்டர் பர் ஹவரில் இருக்குது. அப்போ நாம் ஸ்பீடை வந்துட்டு முதல்ல மீட்டர் பை செகண்டுக்கு மாற்றிக்கிட்டால் தான் ஆன்சர் வந்து நம்ம வந்து செக் பண்ண முடியும். இப்போ ஸ்பீடு சீக்குவல் டு எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 60. இதை மீட்டர் பை செகண்டுக்கு மாற்றினா 5/18 மல்டிப்ளை பண்ணணும். இந்த 5/18 எப்படி வருதுன்னா கிலோமீட்டர், ஓகேங்களா. அப்போ 1000 கிலோமீட்டரை மீட்டராக மாற்றோம்னா 1000. ஹவர்ஸ்னு இருக்குது பாருங்கள். ஹவர்ஸ் அதாவது கிலோமீட்டர் பர் ஹவர்ஸ். இதில் கிலோமீட்டருக்கு 1000 போட்டுக்கிட்டோம். ஹவர்ஸுங்கிறது 3600 செகண்ட் வந்து 1 ஹவர். இதை நம்ம வந்து அடிக்கும்போது நமக்கு வந்து 5/18 வந்து வரும். இப்போ ஸ்பீடு எவ்வளவு? 60 இன்டு 5/18. இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்குன்னா 50/3. இது பாருங்கள், 3 6 18, 16 60. அப்போ 50/3 மீட்டர் பை செகண்ட். இப்போ நம்மளுக்கு ஃபார்முலா தெரியும். L is equal to speed into time. Speed எவ்வளவு? 50/3, டைமு 9 செகண்டு. அப்போ இதையும் அடிங்க, 3 3 9. அப்போ 50 + 3 எவ்வளவு? 180. 180 மீட்டர். அந்த ரயிலினுடைய நீளம் எவ்வளவு? 150 மீட்டர். அப்போ ஆன்சர் என்ன? டி. Answer D. அடுத்த வினா பாருங்கள். 125 மீட்டர் நீளமுள்ள ஒரு ரயில் ஒரு மனிதனை கடந்து செல்கிறது. ரயில் வந்து எந்த திசையில் செல்கிறதோ அதே திசையில் அந்த மனிதன் வந்து 5 கிலோமீட்டர் வேகத்தில் 10 வினாடி ஓடிக்கிட்டு இருக்கான். அந்த ரயிலும் அந்த மனிதனை கடந்து போகிற செகண்ட் எவ்வளோ? 10 வினாடிகள் தான். அப்போ ரயிலினுடைய வேகம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா. ஃபஸ்ட்டு ஸ்பீடு எவ்வளோ கொடுத்துருக்காங்க?
முதல்ல நம்ம வந்து ஸ்பீடை வந்து முதல்ல கண்டுபிடிச்சிருக்கணும். ஸ்பீடுக்கான ஃபார்முலா என்ன? தொலைவு இன்டு டைம். ஓகேங்களா? அதாவது நீளம், ரயிலினுடைய நீளம். நீளம் எவ்வளோ சொல்லுங்கள்? 125 டிவைடட் பை எவ்வளோ செகண்டில் கடந்து போகுது? 10 செகண்டு. ஓகேங்களா? இதை நம்ம வந்துட்டு அடித்தோம் அப்படின்னா 5ஆல் அடிச்சுப்போம். 2 5 10, 25 5 வந்து 125. இப்போ நம்மளுக்கு வந்து ஸ்பீடு கிடச்சிருது. ஸ்பீடு எவ்வளோ? 25/2 மீட்டர் பை செகண்டு. நம்ம வந்து இப்போ ஸ்பீடு கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்தது பாருங்கள், ஆன்சர் எப்படி கொடுத்துருக்காங்க? கிலோமீட்டர் பர் ஹவரில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம ஸ்பீடை வந்து எதில் மாற்றணும்? மீட்டர் பை செகண்ட்லேருந்து கிலோமீட்டர் பர் ஹவரில் மாற்றணும். அப்போ 25 டிவைடட் பை 2 மீட்டர் பை செகண்ட்லேருந்து கிலோமீட்டர் பை ஹவருக்கு மாற்றுறதுக்கு 5/18 மல்டிப்ளை பண்ணணும். ஓகேங்களா? அதுவே சாரி, கிலோமீட்டர் பர் ஹவர்லேருந்து மீட்டர் பை செகண்டுக்கு மாற்றணும்னா 5/18 மல்டிப்ளை பண்ணணும். அதுவே வந்து மீட்டர் பை செகண்ட்லேருந்து கிலோமீட்டர் பை ஹவருக்கு மாற்றணும் அப்படின்னா 18/5 இதனால் மல்டிப்ளை பண்ணணும். ஓகேங்களா? இப்போ நமக்கு இதை வந்து மல்டிப்ளை பண்ணால் ஆன்சர் என்ன வரும் சொல்லுங்கள்? Speed is equal to 25 divided by 2 into 18 divided by 5. இப்போ ஸ்பீடோடைய வேல்யூ எவ்வளோ வரும்? 5 9. ஓகேங்களா? 45 கிலோமீட்டர் பர் ஹவர். ஓகேங்களா? 5 கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீடு கண்டுபிடிச்சிட்டோம். ஆனால் இதான் வந்து ரயிலினுடைய ஸ்பீடு. ஒரு மனிதன் வந்து நிலையாக நின்றுக்கிட்டு இருந்தானா இது ரயிலினுடைய ஸ்பீடு. ஆனால் அந்த மனிதன் என்ன பண்ணிகிட்ருக்காரு? 5 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து ஓடிக்கிட்டு இருக்காரு. அப்போ ரயில் வந்து கடக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா வந்து ஸ்பீடில் போயிருந்துருக்கும். ஆனால் இப்போ ரயில் வந்து நிற்கிறவரை கடக்கிறதுக்கான ஒரு இதுவாக தான் நாம் எடுத்துக்கிட்டோம். அப்போ அவருடைய ஸ்பீடையும் நம்ம கால்குலேட் பண்ணோன்னா ஒன்றும் கிடையாது, இந்த 5 கிலோமீட்டர் வந்து அதோட சேர்த்து நாம் கூட்டிக்கணும். அப்போ ஆல்ரெடி எவ்வளோ கிலோமீட்டர் ஸ்பீடில் ரயில் போயிட்டுருக்கு? 45. இதில் அவர் ஓடிக்கிட்டு இருந்தது எவ்வளோ? 5. அப்போ 45 into 5 equal to 50 kilometre per hour. ஓகேங்களா? ஆன்சர் என்ன அப்போ? B. Answer B. Maximum பார்த்தீங்கன்னா இந்த மாடலில் தான் வந்து உங்களுக்கு வந்து கணக்கு எப்போதும் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதனால் இதே மாடலில் வந்து நிறையா ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். எக்ஸ்ட்ரா ஏதாச்சும் மாடல் இருந்தாலும் அதுலேயும் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க அடுத்தது இன்னொரு மாடலை பார்ப்போம்.
130 மீட்டர் நீளமும் மணிக்கு 45 கிலோமீட்டர் வேகத்திலும் பயணிக்கும் ரயில் 30 வினாடிகளில் கடக்கும் பாலத்தினுடைய நீளம் என்ன? இது வந்து ஒரு பாலம்னு வச்சுக்கிங்க. ஓகேங்களா? இது ரயில். இந்த ரயில் 130 மீட்டர் நீளம் இருக்குது. ஓகேங்களா? பாலம், இது பாலத்தை கடக்கணும். இந்த பாலத்தினுடைய அளவு நம்மளுக்கு என்னன்னு தெரியல, அதனால் எக்ஸ்ன்னு வச்சுக்கோங்க. எவ்வளவு வேகத்தில் போகுது அந்த ரயில்னா 45 கிலோமீட்டர் பர் ஹவர் இந்த வேகத்தில் போயிட்டுருக்கு. அந்த ரயில் வந்து 30 வினாடிகளில் கடக்கும் பாலத்தினுடைய நீளம், அதாவது 30 வினாடிகளில் அந்த பாலத்தை கடந்து போயிடுது. அப்போ அந்த பாலத்தினுடைய நீளம் எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா பாலத்தினுடைய நீளத்தை வந்து நம்ம எதனால் கால்குலேட் பண்ணுவோம்? மீட்டரால் கால்குலேட் பண்ணுவோம். நமக்கு இங்கே ஸ்பீடு எப்படி கொடுத்துருக்காங்க? கிலோமீட்டர் பர் ஹவரில் கொடுத்துருக்காங்க. அப்போ முதல்ல அதை கன்வெர்ட் பண்ணிக்கலாமா? ஸ்பீடு ஈக்குவல் டு 45 கிலோமீட்டர் பர் ஹவரை வந்து கன்வெர்ட் பண்ணால் நம்ம எதால் மல்டிப்ளை பண்ணோம்? மீட்டர் பை செகண்டுக்கு 5/18, 5/18. அப்போ ஸ்பீடு எவ்வளோ சொல்லுங்கள்? நமக்கு ஸ்பீடு வந்து 25 divided by 2 metre by second. ஓகேங்களா? இதை அடித்தோம் அப்படின்னா நமக்கு 25 டிவைடட் பை 2ன்னு வந்து கிடைக்கும். இப்போ நம்ம ஸ்பீடை வந்து மீட்டர் பை செகண்டுக்கு வந்து கன்வெர்ட் பண்ணிட்டோம். நம்ம அடுத்தது என்ன கண்டுபிடிக்கணும்? பாலத்தினுடைய நீளம். ஓகேங்களா? ஆக்சுவலாக நீளம் அப்படிங்கும்போது L equal to speed into time. ஓகேங்களா? இங்கே அவன் கேட்குறது என்ன கேட்குறான்? அதாவது மூணு வேல்யூமே கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்மளுக்கு வந்து பாலத்தினுடைய நீளம்னு கேட்குறாங்க. ட்ரெயினுடைய நீளமும் கொடுத்துருக்காங்க, ஸ்பீடும் கொடுத்துருக்காங்க, டைமும் கொடுத்துருக்காங்க. அப்போ பாலத்தினுடைய நீளம்னு கேட்கும்போது முதல்ல ட்ரெயினுடைய நீளம் ப்ளஸ்ஸு பாலத்துடைய நீளம் எக்ஸ். ஏன் நான் இப்படி போடுறேன் அப்படின்னா, இதுதான் ஒரு பாலம். இந்த பாலத்தை வந்து ஒரு ட்ரெயின் கடந்து வெளியே போகுது. ஓகேங்களா? இது 130 மீட்டர்னு சொல்லிட்டாங்க. அப்போ இதை வந்து மொத்தமாக கடக்கிறதுக்கான தொலைவு வந்து தான் 30 செகண்டு. ஓகேங்களா? இந்த எண்டில் வர ட்ரெயின் இந்த எண்டுக்கு போகுது. அதாவது பாலத்தை கடந்து இந்த ட்ரெயினுடைய இந்த லாஸ்ட்டு போட்டு இந்த இடத்த நிற்கிது. அது மொத்தமாக கடந்தது தான் 130ன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? சாரி, 30 வினாடிகளில் கடந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த இதை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதால இதை நாம் எக்ஸுன்னு வச்சுக்கிறோம். புரியுதாப்ப? எக்ஸுன்னு வச்சுக்கிறோம். எக்ஸை மட்டும் இந்தாண்டு வச்சுப்போம். இதை முதல்ல அடிச்சுப்போம். 15 2 30. அப்போ 15 2 25 375. 130 ப்ளஸ் எக்ஸ் is equal to 375. அப்போ எக்ஸ் மட்டும் எவ்வளோ வரும்? 375லேருந்து 130 நம்ம மைனஸ் பண்ணோன்னா எவ்வளோ வரும்? 245. அப்போ அந்த பாலத்தினுடைய நீளம் எவ்வளவு?
245 மீட்டர். ஓகேங்களா? உங்களுக்கு ஒன்றும் கிடையாது. ஒரு பாலத்தினுடைய நீளமோ ஒரு அந்த நடைமேடை, அதாவது நம்ம ட்ரெயின் கடந்து போகிற அந்த நடைமேடை இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய நீளமோ கேட்டு இதுமாரி பாலத்தோடைய நீளம் கொடுக்காம இருந்தாலோ இல்லை அந்த நடைபாதையினுடைய மேடையினுடைய நீளம் கொடுக்காம இருந்தாலோ எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். அடுத்த வினா பாருங்கள். இந்த வினா வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எதிரெதிர் திசையில் ஓடும் இரண்டு ரயில்கள் நடைமேடையில் நிற்கும் மனிதன் முறையை 27 வினாடிகள் மற்றும் 17 வினாடிகளில் கடந்து ரெண்டு ட்ரெயினும் ஒன்றுக்கு ஒன்று 23 வினாடிகளில் கடந்து செல்கின்றது. அப்போ அவற்றினுடைய வேகங்களினுடைய விகிதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. விகிதம் அப்படின்னாவே நம்ம வந்து எக்ஸ் பை ஒய் அப்படின்னு தான் வந்து ஆன்சர் வரும். X by Y equal to some percentage 1:3, 2:3:2, 3:4ன்னு வரும். அதுக்கு முதல்ல என்ன பண்ணிக்கணும், எதிரெதிர் திசையில் ஓடும் இரண்டு ரயில்கள், அப்போ அந்த மனிதனை கடக்கிற அந்த டிஸ்டன்ஸு, அதாவது எவ்வளவு நேரத்தில் கடந்து போகுது. ஃபஸ்ட்டு மனிதன் வந்து 27x, second மனிதனை 17, அது ஒய்ன்னு வச்சுக்கிங்க, divided by X plus Y. So இதான் ஃபார்முலா. இந்த மாதிரி இந்த கணக்கு கொடுத்துருந்தாங்கன்னா அப்படின்னா இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணிக்கோங்க. ஈக்குவல் டு அந்த ரெண்டு ட்ரெயினும் எவ்வளவு வினாடிகளில் கடந்து போகுது, 23 வினாடிகளில். ஓகேங்களா? இப்போ 27x plus 17y, ஓகேங்களா, 17y equal to இது தான் சைடு வந்துருங்களா. அப்போ 23x plus 23y. இப்போ எக்ஸ் இருக்கிறது இந்தாண்ட கொண்டு வந்துடும், ஒய் இருக்கிறது அந்தாண்ட கொண்டு போயிடும். ஓகேங்களா? இப்போ 23xங்கிறது இந்தாண்ட கொண்டு வந்தோம்னா 27x, அப்போ மைனஸ் ஆகி 4x மட்டும் இந்தாண்ட இருக்கும். இந்தாண்ட சைடு பார்த்தீங்கன்னா 23y 17, அப்போ 23ல் 17 போக 6y. நம்மளுக்கு வந்து விகிதம்னா எக்ஸ் பை ஒய். ஓகேங்களா? X by Y. அப்போ ஒய் இந்தாண்ட வந்துடுது, இந்தாண்ட இருக்க 4 அந்தாண்ட போயிடுது. அப்போ 6/4. இதை அடித்தோம் அப்படின்னா 3:2. எக்ஸ் பை ஒய்யினுடைய விகிதம் அளவு 3:2. அப்போ ஆன்சர் என்ன வரும்? ஆன்சர் இந்த சம பாருங்கள். ஒரு ரயில் நிலைய நடைமேடையை 36 வினாடிகளிலும் ஒரு மனிதன் பிளாட்ஃபாரத்தில் நின்றுட்டுருக்காரு, அவரை 20 வினாடிகளிலும் கடந்து செல்கிறது. அந்த ரயிலினுடைய வேகம் பார்த்தீங்கன்னா 54 கிலோமீட்டர் எனில் நடைமேடையினுடைய நீளம் எவ்வளவு? ரொம்ப குழப்புற மாதிரி இருக்கும் இந்த சம்மானம், ரொம்ப ஈஸி. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மனிதன் நிற்கிறார், அதை மட்டும் நாம் வச்சுக்கிங்க. இவரை வந்து ஒரு ரயில் கடந்து செல்லுது. ஓகேங்களா? எப்போதும் போல் சாதாரண கணக்கு தான். இப்போ கடந்து செல்லும்போது இந்த ரயிலினுடைய நீளம் என்ன அப்படிங்கிறத முதல்ல வந்து நாம் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா நடைமேடையினுடைய நீளம் கண்டுபிடிக்கிறது நம்மளுக்கு ரொம்ப ஈஸி. அப்போ முதல்ல ரயிலினுடைய நீளம் கண்டுபிடிக்க ஃபார்முலா என்ன? L speed into time. Speed எவ்வளவு? 54 கிலோமீட்டர் பர் ஹவரில் கொடுத்துருக்காங்க. அது மீட்டர் பை செகண்டில் மாற்றணும்னா 5/18 மல்டிப்ளை பண்ணிக்கணும். இன்டு டைம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? அந்த மனிதனை கடந்து செல்கிறத மட்டும் போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரயிலினுடைய நீளம் கிடச்சிரும். அப்போ 20. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நம்ம அடித்தோம் அப்படின்னா நமக்கு ஆன்சர் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா 300 மீட்டர். ஓகேங்களா? இப்போ இதெல்லாம் அடித்து பாருங்கள், கரெக்டாக வந்து உங்களுக்கு 300 மீட்டர் வரும். அப்போ ரயிலினுடைய நீளம் எவ்வளவு? 300 மீட்டர். நாம் இப்போ ரயிலினுடைய நீளத்தை கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்தது ஒரு பிரிட்ஜினுடைய நீளம் கேட்டாவோ இல்லை அந்த நடைமேடையினுடைய நீளம் கேட்டாவோ எது உங்களுக்கு கேட்டாலும் என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கேன்? ப்ளஸ்ஸு எக்ஸு போட்டுக்கணும். ஓகேங்களா? இப்போ ஆக்சுவல் அதே ஃபார்முலாவை எழுதுங்க. L equal to speed into time. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம ரயிலினுடைய நீளம் கண்டுபிடிச்சிருக்கோம், அவங்க நடைமேடையினுடைய நீளம் கேட்குறாங்க. ரயிலினுடைய நீளம் எவ்வளவு? 300 மீட்டர் ப்ளஸ் எக்ஸ். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்தாண்ட பாருங்கள் ஸ்பீடு. ஓகேங்களா? ஸ்பீடு எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம்? ஸ்பீடு is equal to 54 into 5/18. இதை நம்ம அடித்தோம் அப்படின்னா நமக்கு ஆன்சர் வந்து 50 மீட்டர் பை செகண்ட். ஏன்னா அது கிலோமீட்டர் பர் ஹவரில் இருக்கிறதால மீட்டர் பை செகண்டில் மாற்றிக்கிட்டோம். இப்போ வந்து 15 இன்டு டைம் எவ்வளவு? டைம் 36 வினாடிகள். ஓகேங்களா? ஏன்னா நம்மளை வந்து இப்போ வந்து ஃபஸ்ட்டு போட்டது ட்ரெயினோடைய நீளம் கண்டுபிடிக்க ஒரு மனிதன் நின்று இருக்கார்ல அந்த வினாடியை எடுத்துக்கிட்டோம். ஆனால் இப்போ நடைமேடையை கடந்து செல்லும் வினாடிகள் தான் எடுத்துக்கணும், 36. ஓகேங்களா? இப்போ எக்ஸ் is equal to இதை நம்ம டெரிவ் பண்ணோம் அப்படின்னா இந்த 300 இருக்கிறது பார்த்தீங்கன்னா வச்சுங்க, இந்தாண்ட வந்தால் மைனஸ் 15 இன்ட்டு 36, இதை மல்டிப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த 300 வச்சு மைனஸ் பண்ணிங்கன்னா ஆன்சர் என்ன வரும்னு பாருங்கள், 240 மீட்டர்.
ஓகேங்களா? அப்போ ஆன்சர் என்ன? 240 மீட்டர். இதில் ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்னென்னா, ஒரு நடைமேடையினுடைய நீளமோ இல்லை ஒரு ஃப்ரிட்ஜினுடைய நீளமோ கண்டுபிடிக்கணும் அப்படின்னா முதல்ல அந்த ட்ரெயினினுடைய நீளம் எவ்வளோன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த 5 சம்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
இப்போ அறுபது இருக்கிற தப்பு.